அரசியலமைப்பு சட்டம் துடைத்தெறியப்படும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தொடர்ந்து முழங்கிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டம் பாஜக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துவிட்டால் அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய அளவில் இழுக்கு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்றைக்கு Modi அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இல்லாவிட்டால், அந்த சட்டத்தை ஏற்றாவிட்டால் ஒரு ஏழை தாயின் மகன் பிரதமராக ஆயிருக்க முடியாது. இவ்வளோ நாள் என்னென்னமோ பேசியிருக்காங்க. சட்டத்தை பற்றியோ சட்ட அந்த புத்தகத்தை பற்றியோ அம்பேத்கரை பற்றியோ எங்கேயாவது Modi பேசி பார்த்ததுண்டா? இல்லவே இல்லை. இப்போ பேச என்ன காரணம்? அரசியல், தேர்தல் வாக்குறுதி. இந்த தேர்தல் வாக்குறுதி வேற வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் அதே தேர்தல் வாக்குறுதியில் தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு இன்னைக்கு அம்பேத்கரை நிறுத்துவதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய ஓட்டை சேகரிப்பதற்காக Modi அவர்கள் கபட நாடகம் ஆடுகிறார் அப்படின்றது தென்னன் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம எல்லாருமே, நான் மட்டும் புரிஞ்சுக்கிறேன், நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதில் என்ன ஒன்று முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் சமத்துவத்தை பேசினார், ஆனால் ஆர்எஸ்எஸ் நாம் நல்லிணக்கம் அப்படின்றத பற்றி பேசுகிறாங்க. இதில் ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவம், நல்லிணக்கம், இதை பற்றி தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடந்தது? உண்மையாகவே ஆர்எஸ்எஸ்ஐ அம்பேத்கர் அவர்கள் போட்டிருக்கிறாரா? இல்லை இவங்க சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ்னோடு அம்பேத்கரை இணைத்து பார்க்குறாங்களா? இல்லை அம்பேத்கரை ஆர்எஸ்எஸ்ஸாக மாற்ற முயற்சிக்கிறதா பாஜக அப்படின்றத பற்றி இந்த வீடியோ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தெளி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் அண்ட புழுகை, ஆகாச புழுகையை எல்லாம் உங்ககிட்ட ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் நாளையோடு, அதாவது நாளைனா ஏப்ரல் பதினேழாம் தேதியோடு இந்த தேர்தல் பிரச்சாரம், அந்த அலை கடுமையான விமர்சனங்களுக்கு மத்தியில் மிதந்த வாகனங்கள் எல்லாமே நாளை மாலை ஆறு மணியோடு நிறைவடைய இருக்கிறது. அந்த தருணத்தில் Modi அவர்கள் சில உருட்டுகளை அங்கங்கே வழக்கமாக உருட்டுறது தான். ஆனால் என்ன உருட்டுனா, ஏன் இந்த உருட்டு நம்ம மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு வாழ்வு கொடுத்தவர், நமக்காக அப்போது தூங்காமல் விழித்து கொண்டு படித்தவர் அம்பேத்கர் அவர்கள். அவரை இதுக்கு மேலே நம்மளால் புகழணும் அப்படின்னா அதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா நான் இன்னைக்கு உறங்குறேன் அப்படின்னா அன்னைக்கு அவர் கண் முழித்தது தான் காரணம். நான் இன்னைக்கு படிக்கிறேன் அப்படின்னா அவர் அன்னைக்கு படித்ததான் காரணம். நான் இன்னைக்கு பேசுகிறேன் அப்படின்னா அவர் அன்னைக்கு சட்டத்தை ஏற்றி பேச வைத்தது தான் காரணம். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களே. பதினாலாவது குழந்தை இறக்கும் தருவாயில் இருந்தபோது கூட தன்னுடைய மனைவிக்கு ராமாபாய்க்கு கடிதம் எழுதுகிறார், அவனை கஷ்டப்பட்டாவது படிக்க சொல்லு, அப்படி உணவு வாங்குறதுக்கு கூட பணம் இல்லாமல் போது அவனை கஷ்டப்பட்டாவது படிக்க சொல்லு, அதே பழகிருச்சுன்னா அது அவனுக்கு ஒரு மாதிரி சுகமாயிரும், கஷ்டத்தை கூட பழகிக்கன்னு சொன்னார் பத்தியா. அவருடைய மகனுடைய இறப்பை குறித்து கூட நம்ம இங்கே பேசாமல் இருக்கிறோம். அப்பேற்பட்ட தியாகத்தின் உணர்வை, அப்பேற்பட்ட தியாக சுடரை நம்மளது இன்னைக்கு ஒரு ஓட்டு அரசியலாக, ஒரு தலித் இன மக்களினுடைய ஓட்டு அரசியலாக இன்றைக்கு Modi அவர்கள் சித்தரிக்கிறார் போன்ற ஒரு சில காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. இவ்வளோ நாள் வரைக்கும் அம்பேத்கரையோ அம்பேத்கர் எழுதிய சட்ட புத்தகத்தையோ அவர்கள் எழுதின மாதிரியோ அவர் மதித்த மாதிரியோ தெரியல. இப்போ ஏன் திடீர்னு இந்த நாடகம் போடுறாரு Modi அவர்கள்? தேர்தல் வந்துருச்சு, இன்னும் இன்னும் ரெண்டு நாளில் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் இன்னும் பத்தொன்பதாம் தேதி, இன்னைக்கு பதினாறு, இன்னும் இரண்டு நாட்களில் தேர்தல் வரப்போகிறது. ஒரே கட்டமாக தமிழ்நாட்டில் அத்தனை இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளும் நாடாளுமன்ற தொகுதிகளும் வாக்கு செலுத்த போகிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு என்ன காரணம்? ஒரு கொஸ்டின் மார்க். நம்மெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி Modi அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கு. அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தொடர்ந்து முழங்கிக்கிட்டே இருக்கார். இது போல பாபா பாபா சாஹிப் அம்பேத்கரை அவர்கள் மதிக்கிற மாதிரி நாடகம் போடுவாங்க, ஆனால் சட்ட புத்தகம், அவர் எழுதிய சட்ட புத்தகம் தான் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த திட்டத்திற்கு, அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தத்திற்கு இடையூறாக இருக்கு. அதை அமல் அதை வந்து ரத்து செய்து விட்டு அவர்கள் மனு தர்மத்தை அமலுக்கு கொண்டு வந்தாயானால் மீண்டும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு மீண்டும் அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களுக்கு நாம் சென்றுவிட, அதாவது முக்கியமாக தலித் மக்கள் பெரிய அளவில், இந்த வீடியோ முழுக்க தலித்துக்கு சப்போர்ட் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது அம்பேத்கர் அவர்களை Modi அவர்கள் ஏன் இப்போ மழுப்புறாரு, ஏன் இப்போ முழுவுறாரு, ஆர்எஸ்எஸும் அம்பேத்கர் கொண்ட அந்த சமத்துவ கொள்கையும் எப்படி இரண்டாக ஒன்று ஒன்றாகும், அதை பற்றி உங்ககிட்ட என்னால் எடுத்து சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் வீடியோ எடுக்கணும் தவிர இது தலித் மக்களுக்கு மட்டும் அப்படின்னு இல்லை. ஏன்னா அவர் அம்பேத்கர் அவர்களை பாடுபட்டது பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கும் கூட தான். அதான் இங்கே அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கோ அதை தெரிஞ்சுக்க மறுக்கிறோம். ஆக இந்த மாதிரி ஆட்கள் அம்பேத்கரை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மத சாய பூசி, முன்னாடி மத சாய திருவள்ளுவருக்கு வரையும் பூசினாங்க, அம்பேத்கர் அவர்களுக்கும் காவி சாயத்தை பூச பார்த்தாங்க, பட்டையை போட்டு இப்போ காவி சாயம் போட்டு. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அந்த சட்டம் இல்லைன்னா இன்னைக்கு ஏழை தாயினுடைய மகன் நான், முக்கியமாக Modi அவர்கள் பிரதமராக ஆயிருக்க முடியாது. ஏன் இந்த சப்பக்கட்டுக்கு திடீர்னு Modi கட்டுறாரு, இப்படி என்ன திடீர்னு அவருக்கு ஞான உதயம் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கு அரசியல். ஓகே, ரெண்டாவது அம்பேத்கர் அதிகமாக பேசிய வார்த்தை சமத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, இப்படி ஜனநாயக விடுதலை, இப்படி பேசி கொண்டிருக்கூட அம்பேத்கர். இந்த பக்கம் ஏதோ சிரேஷ்டிய சங்கம் ஜனதா, ஏதோ மன்னிக்கணும் அதனுடைய பேர் தெரியல, ஆர்எஸ்எஸ் அந்த அமைப்பு வந்து நல்லிணக்கம், நல்லிணக்கணுங்கிறது வேற, சமத்துவம் என்றது வேற. சமத்துவம் அப்படின்னா உயர்வு தாழ்வு பார்க்காமல், அதாவது ஆர்எஸ்எஸ்ற்கு எகைனாக, அதாவது எகென்ஸ்டாக அம்பேத்கர் குரல் கொடுத்தது இந்த சமத்துவத்திற்கு. சமத்துவம் என்பது நீ எப்படி உன்னை நீ மதிக்கிறியோ அதே போல் என்ன நான் மதிக்கணும், நீ எப்படி உன்னை நீ வந்து ஒரு இடத்துக்கு உனக்கு உரிய மரியாதை வேணும்னு நினைக்கிறியோ அதே போல் எனக்கும் அந்த மரியாதை வேணும்னு நினச்சி போராடி அந்த அம்பேத்கர் எடுத்த அத்தனை போராட்டத்திற்கும் வழக்குகளே இல்லாமல் நுணுக்கமான போராட்டங்களை மிக திறமையாக கையாண்டு கொண்டு வந்தது அந்த சமூகம், இந்த சமத்துவம், சமூக நீதி, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் இன்னைக்கு திடீர்னு வந்து ஆர்எஸ்எஸோடு அம்பேத்கரை இணைக்கிறாங்க? இன்னைக்கு அம்பேத்கரனுடைய கொள்கை, அம்பேத்கருடைய புகழ் பட்டி தொட்டி எங்கும் பரவி கிடக்கிறது. தமிழ்நாடு குறிப்பாக எக்ஸ்பெஷலி இந்தியா மட்டும் இல்லை.
வேர்ல்டு வைல்டு இந்த மனுஷன் எப்படா இப்படி வந்தான், அதுவும் இந்த மாதிரி நாட்டிலிருந்து எப்படி வந்தான்? இந்திய நாடுன்றது ஒரு மிகப்பெரிய ஏழ்மையான நாடு அப்போதைய காலத்தில், எப்போதையும் அப்படி தான் சொல்கிறாங்க. எப்படி வந்தான்றது மிகப்பெரிய ஆச்சரியம் உண்டாயிற்று. ஆனால் அவரை பல்வேறு இளைஞர்கள் இன்றைக்கு பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நம்மளுடைய Modi ஐயா இருக்கிறார் இல்லையா, பொய்கோழி Modi ஐயா அவர் இருக்கார்ல, நாளுக்கு நாள் ஒவ்வொன்றையும் அவுத்து விடுவதில் இதுவும் ஒன்று புதுசு. அம்பேத்கர் மட்டும் இல்லை அப்படின்னா, அம்பேத்கர் சட்ட புத்தகம் இல்லை அப்படின்னா, அப்படி இப்படின்னு போட்டு ஒரு மாதிரி அவரையும் ஆர்எஸ்எஸோடு இணைத்து அவரும் ஆர்எஸ்எஸ்க்காக பாடுபட்டார்ன்றதை இன்னும் இன்னும் சில நாட்களில் அறி அறிவிப்பு வெளியிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட இந்த நாடு சிக்கணுமா? தேர்தல் நேரத்தில் Modi பேசுகிறாருன்னா அதற்கு பதிலாக, அதற்கு எதிர்குரலாக நம்மளுடைய கடமை, குரல் கொடுக்க வேண்டிய கடமை. ஆனால் அம்பேத்கரையோ அம்பேத்கர் எழுதிய அந்த சட்ட புத்தகத்தையோ இன்னைக்கு எப்படின்னா, இப்போ ஏன் Modi அவர்கள் சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எடப்பாடி ஐயா சொல்கிறாருல, பாஜக விட்டு வெளியே வந்துட்டேன், சிறுபான்மை எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து சிறுபான்மையின பாதுகாவலன், அதிமுக சிறுபான்மை பாதுகாவலன்னு சொல்கிறார் இல்லையா? சிஐஏ, என்ஆர்ஐஏ, முத்தாலக்கு, காவேரி நதினி எல்லா பிரச்சனைக்கும் கையெழுத்து போட்டு கையொப்பமிட்டது இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. அதே போல தான் Modi அவர்களும் சப்பக்கட்டு கட்டுறாரு. ஏன்னா நாங்கள் அம்பேத்கரை பெரிதாக மதிக்கிறோம்ப்பா, த தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருமே எனக்கு ஓட்டு போட்டுருங்க. இதுதான் அதில் சிம்பாலிக்காக புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். அதுக்காக தான் அம்பேத்கரை அம்பேத்கர் பேசியது சமத்துவம். ஆனால் ஆர்எஸ்எஸ் சொல்கிறது நல்லிணக்கம், மத நல்லிணக்கம். ரெண்டுத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நல்லிணக்கம்னா மதத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, ஆர்எஸ்எஸ்னாலே ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையினாலே மனு தர்மம், சனாதன தர்மம் இது பற்றி சொல்றது தானே. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அதை தெளிவாக கையாண்டு புத்த மதத்தை தேடி சென்றதன் விளைவு. ஏன் அப்படி பார்த்தா அம்பேத்கர் அவர்களும் சொன்ன சமத்துவமும் ஆர்எஸ்எஸ் சொல்கிற நல்லிணக்கமும் ஒன்றா தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தை ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கத்தோடு வரேன் அப்படின்னு சொன்னால், அம்பேத்கர் அவர்கள் ஏன் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த அமைப்பில் வந்து சேரலை? எதற்காக பௌத்தம் தேடி போகிறார்? பௌத்தம் குடித்து பறித்து வருகிறேன், நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு எதுக்காக சொல்லணும்? ஆக இப்பேற்பட்ட ஒரு ஒரு அறிவு ஜீவி அம்பேத்கர் அவர்கள், அவர் இன்னும் எத்தனை வார்த்தைகளால் விவரிக்க முடியும் என்பது எனக்கு சரியாக தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்பேற்பட்ட ஒரு நபரை நம்மளுடைய சொத்தை, குறிப்பாக இது எப்படி வேணால் போகட்டும், தலித் மக்களினுடைய சொத்தை நம்ம இப்போ என் சொத்தை நான் யார்ட்டா கொடுத்துருவோண்ணா அப்படி தான் பார்க்கணும் அம்பேத்கரை. ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ தைரியமாக என்னால் பேச முடியுது, ஒருத்தர் விமர்சிக்க முடியுது அப்படின்னா அன்னைக்கு அண்ணல் வகுத்து கொடுத்த சட்டம், அன்னைக்கு அண்ணல் பட்ட பாடு, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மட்டும் இல்லை அப்படின்னா Modi சொல்லக்கூடாது, அதை நம்ம சொல்லணும். இந்த ஏழை தாய் மகன் வந்து பிரதமர் ஆயிருக்க முடியாதுன்னு சொல்கிறார் இல்லையா, Modi மட்டும் அன்னைக்கு இப்படி பேசலை அப்படின்னா நம்ம பேசியிருப்போம். ஆனால் Modi வந்து முந்திக்கிறார். எதுக்காக? ஓட்டு அரசியல். எப்போதுமே அரசியல்வாதி ஒரு பத்தடி முன்னாடி தான் இருப்பாங்க. என்ன பொய் சொல்லலாம், என்ன மாதிரி யோசிக்கலாம், எந்த மாதிரி காய்களை மக்கள் மத்தியில் நகர்த்தலாம் அப்படின்றது. இன்றைக்கி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் சட்ட புத்தகம் அல்ல, அம்பேத்கர்.
எப்போதுமே அதை வந்து பம்பரத்து மேலே தான் கண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் சுத்த விட்டு சாட்டை மேலே யாருக்கும் கண்ணு இருக்காது. சாட்டை தான் அம்பேத்கர் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு எழுதி கொடுத்து இப்பேற்பட்ட சட்ட புத்தகத்தை இயற்றி இன்னைக்கு நாடு முழுவதும் சட்ட ஆட்சி நடக்குது அப்படின்னா அதற்காக அவர் எவ்வளவு தன்னைத்தான் அர்ப்பணித்திருப்பார் என்றதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ Modi அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த நோக்கம் தலித் மக்களினுடைய ஓட்டுக்களை தன்வசப்படுத்துவதற்காக ஒரு நோக்கத்தோடு தான் ஏழை தாயின் மகன் பிரதமராக இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தினால தான், அம்பேத்கரால தான் சொல்கிறத ஒருபொழுதும் யோசிக்காமல் தயவு செய்து வாக்களிக்காதீங்க. வட இந்தியர்கள் முழுக்க முழுக்க வட இந்தியர்களாக இருக்கட்டும், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இது போன்ற மாநிலங்களில் அம்பேத்கர் அவர்கள் எல்லாருடைய சொத்தும் கூட, எனக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் இல்லை, அவர் பொதுவான சொத்து. அவர் வந்து என்னை கடவுளாக்கி வந்து கும்பிடாத, என்னை ஆயுதமாக்கி போராடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறார் இல்லையா? கடவுளுக்கு தரக்கூடிய காணிக்கையை விட உன் பையனோட உன் பிள்ளையோட கல்விக்கு காசை கொடு, அது இன்னும் மேலானது அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? ஆனால் அவரை போன்ற ஒரு ஆளை பாஜக தன்னுடைய ஓட்டு அரசியலுக்காக பயன்படுத்துமே ஆனால் இந்த நாடு எந்த நிலைமை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றது தெரியல. மீண்டும் ஒரு முறை அண்ணன் தொல் திருமாவளவன் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மீண்டும் மூன்றாவது முறை Modi ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்ட புத்தகம் துடைத்தெறியப்படும் சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஓட்டு போடும்போது மிக மிக சிந்தித்து ஓட்டளியுங்கள். Modi அவர்களுடைய இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.